Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான அல்வா இது. அல்வான்னு சொன்னாலே நம்ம மாவு சேர்த்து பண்ணுவோம், அப்படி இல்லாட்டி காய்கறி இல்லாட்டி பழம் சேர்த்து பண்ணுவோம். ஆனால் நாம் பண்ணுற இந்த அல்வா பார்த்திங்கன்னா இதில் மாவு, காய்கறி, பழம் இதெல்லாம் எதுவும் வச்சு நம்ம பண்ண போகிறது கிடையாது. மதியம் லஞ்சுக்கு நாம் மெயினாக எடுத்துக்கிற ஒரு பொருளை வச்சு தான் பண்ண போகிறோம். அதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டு. அது என்னன்னு உள்ளே போய் பார்த்துக்கலாம். இதை பாருங்கள், நம்ம மதியம் லஞ்சுக்கு எடுக்கிற இந்த வெள்ளை சாதத்தை வச்சு தான் நம்ம வந்து இந்த அல்வா பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் பொன்னி புழுங்கல் அரிசி வேக வச்ச சாதம் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து குக்கரில் வேக வச்சதை எடுத்துக்கோங்க, வடித்தது எடுக்கக்கூடாது. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே ஒரு கப்பு பால் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. இது சப்போஸ் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு சாதம் வந்து ஒன்றும் பாதியமாக இருந்தாக்கா நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சுகர் வந்து கேரமல் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனில் கால் கப்பு சர்க்கரையை சேர்த்து அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு அதை அப்படியே கேரமலாக விட்டுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்து நல்லா ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இது கூடவே கால் கப்பு தண்ணியை சேர்த்து இது ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம பாகு காய்ச்சி எடுத்துருவோம். இந்த ஒரு கப்பு சாதத்துக்கு வந்து இந்த ஒரு கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் ஒரு கால் கப்பு போல் சேர்த்துக்கோங்க. இதை பாருங்கள், நல்லா கொதித்து ஒரு கம்பி பதத்துக்கு வந்திருக்கு. நம்ம அந்த பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு கம்பி பதம் வந்தாச்சு. இப்போ இதில் நாம் அரைச்செடுத்த அந்த சோறு பேஸ்ட்டை சேர்த்து இப்போ இந்த சர்க்கரை பாகு அந்த பேஸ்ட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா ஒன்றா கலந்து வரணும். இதை சூடாக சாப்பிடும்போது நமக்கு இந்த எப்பவும் நம்ம பண்ணுற இந்த கோதுமை அல்வாவுக்கு பெரிய அல்வாவுக்கும் இதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லைன்னு தான் சொல்லணும். கரெக்டாக அதே டேஸ்ட்டு. இப்போ நல்லா கலந்து கரைச்சி விட்டாச்சு. இப்போ ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்து, ஏன்னா இப்போவே சேர்த்தா தான் அந்த உப்பு வந்து நல்லா கரைஞ்சி வரும். கொஞ்சம் கெட்டியாயிட்டாக்கா அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுடும். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சுகர் கேரமல் நல்லா சூப்பராக நல்ல ஒரு தேன் கலரில் வந்திருக்கு. இப்போ இதை நாம் எடுத்து இந்த அல்வா மிக்சர்லேயே கலந்து நல்லா கலந்து கரைச்சி விட்டுக்கலாம். இதை இன்னும் நாம் அந்த கொதிக்க வைக்க வைக்க அந்த கலர் வந்து நல்லா டார்க் ஆகிட்டு வரும். மற்ற அல்வாவை விட இந்த அல்வா பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி. அவ்வளோதான். இது அப்படியே கலந்துக்கிட்டே வர வேண்டியது தான். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பாத்திரத்தோடு ஒட்டாது. அதனால் நெய் வந்து அவ்வளோ சீக்கிரம் தேவையும் படாது. நம்ம வேணால் ஒரு ஃப்ளேவருக்காக நடு நடுவே கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு வரலாம். இப்போ நாம் நல்ல ஒரு ஒரு டேபிள் நெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நடு நடுவே எங்கே விடணுமோ நெய் அங்கே பார்த்து விட்டுக்கோங்க. நீங்கள் எப்படியா இருந்தாலும் லாஸ்ட்டில் நெய் வந்து அப்படியே கக்கிடும். இப்போ திரும்பவும் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டாச்சு. திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், அது கொஞ்சம் நல்லா திக்காக ஆக கலர் நல்லா டார்க்காக வந்துட்டுருக்கு. ரொம்ப சீக்கிரமாகவே திக்காயிடுச்சு. ரெண்டாவது நம்ம இதில் எக்ஸ்ட்ரா வந்து பால் தண்ணி அது எதுவும் சேர்க்கலை. இந்த பக்கம் நம்ம முந்திரி திராட்சையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டாச்சு. தேவையான அளவு முந்திரி சேர்த்து அது பாதி அளவுக்கு ஃப்ரை ஆனதும் கொஞ்சமாக திராட்சை சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டு இப்போ நாம் இதை எடுத்து அந்த அல்வாவில் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஏன்னா லாஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணும்போது அப்படியே தனித்தனியாக நிற்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ ஏறக்குறைய இது முழுகிற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து திரும்பவும் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த ஓரங்களில் பாருங்கள், நல்லா பொற பொறன்னு பொங்கி வருது நெய். அதனால் நீங்கள் இதில் நெய் வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா விட்டாலும் வேஸ்ட்டு தான். லாஸ்ட்டாக எல்லாத்தையும் அப்படியே கக்கிடும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நல்லாவே பொங்கி வருது, பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை, நல்லா பூத்து பொங்கி வருது. இப்போ நாம் இதை இறக்குற ஸ்டேஜ் வந்தாச்சு. இதுக்கப்புறம் விட்டிங்கனாக்கா ரொம்ப முறிஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் இலகலாக இருக்கும்போதே நம்ம எடுத்துடலாம். அது டைம் ஆக ஆக அதுவே இறுகிக்கும், கெட்டியாயிடும். அவ்வளோதான். இதை பாருங்கள், நம்மளோட வீட்டில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஒரே ஒரு கப்பு சோறு வச்சு எவ்வளோ ஒரு சூப்பரான அல்வா பண்ணியாச்சு. நல்ல கலர்ஃபுல்லாக அட்ராக்ஷனாக இருக்கிற இந்த சோறு அல்வாவை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.